இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், அதாவது Nature of Indian Economy. ஒரு டெவலப்டு எக்கனாமி, அதாவது முன்னேறிய நாடு அப்படின்னா அதோட இயல்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்களோட நாட்டு வருமான வளர்ச்சி அதிகமாக இருக்கும், தனிநபர் வருமானம் அதிகமாக இருக்கும், ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் அதாவது வாழ்க்கை தரம் உயர்ந்ததாக இருக்கும், முழு வேலைவாய்ப்பு இருக்கும், தொழில்துறையின் ஆதிக்கம் இருக்கும், டெக்னாலஜி உயர்ந்த தொழில்நுட்பம் இருக்கும், ஹை இண்டஸ்ட்ரியலைசேஷன் தொழிற்செறிவு இருக்கும், அதிக நுகர்ச்சி நிலை இருக்கும், நகரமயமாதல் அதிகமாக இருக்கும், அர்பனைசேஷன், சீரிய பொருளாதார வளர்ச்சி இருக்கும், சமுதாய சமத்துவம், பாலின சமத்துவம், மிக குறைந்த வறுமை நிலை போன்றவை இருக்கும், அரசியல் நிலைத்தன்மை இருக்கும், நல்ல ஆட்சி இருக்கும். இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 12 பாயிண்ட்ஸ் இருக்கிறது. இதிலிருந்து ஏதாவது கொஷின் கேட்டால் ஆன்சர் பண்ணிடுங்க. எப்படி கொஷின் கேட்கலாம் அப்படின்னா, ஃபியூச்சர்ஸ் ஆஃப் டெவலப்டு எக்கனாமி அல்லது இதில் எது வந்து டெவலப்டு எக்கனாமியோட ஃபியூச்சர் இல்லை, இது மாதிரி கொஷின் கேட்கலாம். அடுத்து பாருங்கள், வளர்ச்சி அடையா பொருளாதாரம் எப்படி இருக்கும், அண்டர் டெவலப்டு எக்கனாமி எப்படி இருக்கும். இது வந்து not fully utilised their resources, வளங்களை முழுமையாக பயன்படுத்தி இருக்க மாட்டாங்க. பர் காபிட்டா இன்கம், தலா வருவாய் வந்து கம்மியாக இருக்கும். உதாரணத்திற்கு ஆப்பிரிக்கா, பங்களாதேஷ், பாகிஸ்தானை சொல்லலாம். இதை வந்து பேக்வேர்டு நேஷன்ஸ் அல்லது மூன்றாம் உலக நாடுகள் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. டெவலப்டு கண்ட்ரீஸ்க்கு என்னென்ன பாயிண்ட்ஸ் பார்த்தோமோ அது கிட்டத்தட்ட ஒரு ஆல்மோஸ்ட் ஆப்போசிட்டாக இருக்கும் அண்டர் டெவலப்டு கண்ட்ரீஸ், வளர்ச்சி அடையா பொருளாதாரம். இப்போது இந்தியன் எக்கனாமியோட இயல்புகள் பார்க்கலாம். Nature of Indian economy இப்போ தான் பார்க்க போகிறோம். இந்திய பொருளாதாரம் ஒரு வளர்ந்து வரும் பொருளாதாரம். இந்தியா கலப்பு பொருளாதாரத்தை கொண்டது, அதாவது மிக்ஸ்டு எக்கனாமி மாடலை ஃபாலோ செய்கிறது. பொது மற்றும் தனியார் துறைகள் இரண்டும் இணைந்து செயல்படுகின்றன. உதாரணத்திற்கு பிஎஸ்என்எல்லும் இன்டர்நெட் சர்வீஸ் கொடுப்பாங்க, ஜியோவும் இன்டர்நெட் சர்வீஸ் கொடுப்பாங்க. இந்தியாவில் ரெண்டு பேருமே இயங்கலாம். பிஎஸ்என்எல் கவர்மெண்ட்டுது, ஜியோ ப்ரைவேட்டுது. அதே மாதிரி ஆவின் பால் இருக்கலாம், ஆரோக்கியா பாலும் இருக்கலாம். தனியார் துறையும் இருக்கும், பொதுத்துறையும் இணைந்து செயல்படுவார்கள். அடுத்து எக்கனாமிக் சிஸ்டத்தோட டைப் பார்க்குறோம். Types of economic system. முதல்ல வந்து முதலாளித்துவ பொருளாதாரம், கேபிட்டலிஸ்ட் எக்கனாமி. இது வந்து மீன்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷனை ப்ரைவேட் செக்டாரே கண்ட்ரோலில் வச்சுருப்பாங்களாம். இது வந்து ஒரு மார்க்கெட் பேஸ்ட் எக்கானமி, அதாவது பொருளோட விலையை சந்தை தான் தீர்மானிக்கும். இதற்கு உதாரணமாக யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவை சொல்லலாம். அடுத்து சோசியலிஸ்ட் எக்கனாமி, இரண்டாவது வகை சம உடைமை பொருளாதாரம். இதில் பொருள் உற்பத்தியை அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க, கமாண்ட் பேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு சைனா. மூன்றாவதாக மிக்ஸ்டு எக்கனாமி, ப்ரைவேட்டும் இருப்பாங்க, பப்ளிக்கும் இருப்பாங்க. இதற்கு உதாரணமாக இந்தியாவை கூறலாம். நிறைய எக்கனாமி இப்போ கேபிட்டலிஸ்டிக் ஃபார்ம், அதாவது முதலாளித்துவ பொருளாதார முறைக்கு மாறிட்டாங்க. ஈவன் சைனா கூட சோசியலிஸ்ட் எக்கனாமி அப்படி இருந்த சுச்சுவேஷனில் இருந்து முதலாளித்துவ பொருளாதாரத்திற்கு மாறிவிட்டார்கள். Indian economy உலகிலே ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரம் ஆகும். Fifth largest economy of the world அப்படின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு யூஎஸ்ஏ, ரெண்டாவது சைனா, மூணாவது ஜெர்மனி, நான்காவது ஜப்பான், ஐந்தாவது இடத்தில் இந்தியா இருக்கிறது. இன் டர்ம்ஸ் ஆஃப் ஜிடிபி, சரிங்களா, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் கணக்கு வச்சு ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரம்.
அதே பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி ட்ரிபிள் பின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா மூன்றாவது பெரிய பொருளாதாரம். அதாவது பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி அப்படின்னா வாங்கும் திறன் சமநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உதாரணத்திற்கு 1 லிட்டர் பாட்டிலு இந்தியாவில் வந்து ஒரு 15 ரூபாய் 20 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னா, அதே 1 லிட்டர் பாட்டிலு யூஎஸ்ஏல வந்து $1 $1.50, கிட்டத்தட்ட 100 ரூபா 150 ரூபா ரேஞ்சுக்கு ஒரு பாட்டில் போயிடும். அதே மாதிரி பொருட்களின் விலையை கம்பேர் பண்ணி வாங்கும் திறனை வைத்து இந்தியா மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக கணக்கிடப்படுகிறது. முதலிடத்தில் சைனாவும், இரண்டாவது இடத்தில் யூஎஸ்ஏவும், மூன்றாவது இடத்தில் இந்தியாவும் இருக்கிறது. இந்திய பொருளாதாரம் 1 ட்ரில்லியன் US dollar 1 trillion அப்படிங்கிற எக்கனாமியை 2007 அடைந்து விட்டார்கள். 2014ஆம் ஆண்டு 2 ட்ரில்லியன் டாலர் எக்கனாமியாக மாறிவிட்டார்கள். 2025 டிசம்பரில் US dollar 5 trillion target வைத்திருக்கிறார்கள். இதில் தமிழ்நாடு மட்டும் 2030இல் 1 ட்ரில்லியன் அச்சீவ் பண்ணணும்னு டார்கெட் வச்சுருக்காங்க. அடுத்து backbone of Indian economy என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அக்ரிகல்ச்சர். விவசாயத்துறையிலிருந்து மட்டும் நமது ஜிடிபிக்கு 17% பங்களிப்பு இருக்கிறது. செக்டார் வைஸ் கான்ட்ரிபியூஷன் பாருங்கள். 1950-51 விவசாயத்துறை தான் 51% பங்களிப்பை கொடுத்ததாம். அப்புறம் இண்டஸ்ட்ரி துறை 14%மும் சர்வீஸ் 33%மும் பங்களிப்பை தந்தார்கள். 2017-18 இந்த நிலைமை மாறுகிறது. சர்வீஸ் துறை சேவைத்துறை 53% பங்களிப்பையும், இண்டஸ்ட்ரி 29%மும், அக்ரிகல்ச்சர் 17%மும் பங்களிக்கிறார்கள். இதை வச்சு கேள்விகள் கேட்கலாம், ஆர்டர் கேட்கலாம், high to low, low to high, இது மாதிரி ஆர்டர் கேட்கலாம் கொஸ்டின். விவசாய பொருட்கள் உற்பத்தி செய்வதில் இந்தியா உலக அளவில் இரண்டாவது இடம். உலக விவசாய உற்பத்தியில் 7.39% இந்தியாவிலிருந்து வருகிறது. தொழில்துறையில் இந்தியா உலகளவில் 6வது இடம். சேவைத்துறையில் இந்தியா உலகளவில் 8வது இடம். இந்திய பொருளாதாரத்தில் விவசாயத்துறையின் பங்களிப்பு உலக சராசரியை விட 6.4% அதிகம் ஆகும். அடுத்ததாக மக்கள் தொகை பகுப்பு, மக்கள் தொகை ஈவு அல்லது டெமோகிராஃபிக் டிவிடெண்ட் பார்க்குறோம். 15 மற்றும் 64 வயதிற்கு இடைப்பட்ட உழைக்கும் மக்கள் தொகையானது வேலை செய்யாத மக்கள் தொகையுடன் ஒப்பிடும் பொழுது அதிகம். அதாவது உழைக்கும் மக்கள் உழைக்காத மக்களையோட அதிகமாக இருக்கிறார்கள். இதில் டிபெண்ட் பாப்புலேஷன்னா யார்? குழந்தைகள், வயதான பெரியவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், வேலை செய்ய இயலாதவர்கள், இவங்களாம் டிபெண்ட் சார்ந்திருப்பவர்கள். 2011ஆம் ஆண்டு இந்தியாவோட இளைஞர் யூத் பாப்புலேஷன் வந்து 232 மில்லியனா. இந்த 232 மில்லியன்கிறது 18 மேற்காசிய நாடுகளின் மக்கள் தொகைக்கு சமம் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் மக்கள் தொகையோட கூட்டல், வருடாந்திர கூட்டல், புதுசாக மக்கள் தொகை இந்தியாவில் உருவாகிறது ஆஸ்திரேலியாவின் மக்கள் தொகைக்கு சமமாம். 2020 இந்தியா தான் யங்கஸ்ட் கண்ட்ரி. இந்தியாவோட சராசரி வயது, இந்திய மக்களோட சராசரி வயது 2020 28 தான். சைனாவில் 37, யூஎஸ்ஏல 37, யூரோப்பில் 45, ஜப்பானில் 49 அந்த ரேஞ்சில் இருக்குது.
Nature of Indian economy பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இந்த டேட்டாஸ்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அர்பன் பாப்புலேஷன் பாருங்கள், 1951லேருந்து 2011 வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போதாம் நகர பாப்புலேஷன். 2011 சென்சஸ் பிரகாரம் 53 நகரங்களில் அந்த நகரங்களின் மக்கள் தொகை 10 லட்சத்தை தாண்டி விட்டதாம். 2017 கணக்கு பிரகாரம் இணைய சேவை அதிகமாக உள்ள நாடுகளில் முதலிடத்தில் சைனாவும் இரண்டாவது இடத்தில் இந்தியாவும் இருக்கிறது. USA மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. அடுத்த டாபிக் பாருங்கள், தேசிய சொத்தில் சமத்துவம் இன்மை. Richest 1% Indians owned 53%, அதாவது பணக்கார 1% இந்தியர்கள் 53% சொத்துக்களை வைத்திருக்கின்றனர். கீழ்த்தட்டு நிலையில் இருக்கும் 60% மக்கள் வெறும் 4.7% சொத்துக்களை தான் வைத்திருக்கின்றனர். இதனால தான் வேர்ல்டு இன்இக்வாலிட்டி ரிப்போர்ட் அப்படின்னு 2022இல் கொண்டு வராங்க. அதில் வந்து இந்தியா வந்து ரொம்ப ஒரு புவர் வெரி அன்ஈக்குவல் கண்ட்ரி அப்படின்னு வந்து முடிகிறது. வேர்ல்டு இன்இக்வாலிட்டி லேப் அப்படிங்கிறவங்க அந்த டேட்டாவை தராங்க. பொருளாதார கட்டமைப்பு. பொருளாதார கட்டமைப்பு வசதிகள் நாட்டின் உற்பத்தி மற்றும் பகிர்வு வசதிக்கு பயன்படுகிறது. இது என்னன்னா railways, roadways, airport, truck, telegraph, port, இது மாதிரி சொல்லலாம். சோசியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சமூக கட்டமைப்பு. இது வந்து ஸ்ட்ரக்சர்ஸ், அதாவது மனித வளங்களை மேம்படுத்தும் பொருளாதார வளர்ச்சிக்கு மறைமுகமாக துணை செய்வதுமான அமைப்புகளை தான் சோசியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சமூக கட்டமைப்புங்கிறோம். எடுத்துக்காட்டு ஸ்கூலு, காலேஜு, ஹாஸ்பிட்டலு. அடுத்து பாருங்கள், கிராஸ் நேஷ்னல் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ், மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு அப்படின்னு பூட்டானோட நாலாவது அரசர் ஜிக்மே சிங்வே வாங்சுக் அப்படிங்கிறவர் 1972ஆம் ஆண்டு கொண்டு வருகிறார். இதில் 4 தூண்களை கூறுகிறார். நிலைத்த முன்னேற்றம் இருக்கணும், சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் இருக்கணும், சுற்றுச்சூழல் பாதுகாக்கணும், கலாச்சார மேம்பாடு இருக்கணும், சிறந்த நிர்வாகம் இருக்கணும். இந்த 4 பில்லரை அவர் கொண்டு வருகிறார். சரிங்களா? இதுதான் Nature of Indian economy அப்படிங்கிற டாப்பிக்கோட கண்டென்ட்டு. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி ரிவைஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவை. இதுலேருந்து ஒரு கேள்வி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.